சைவத்தினுடைய பல நூல்கள் இருந்தாலும் ஒப்பற்ற ஒரு நூலாக இருக்கக்கூடியது, சிவத்தன்மையை நம்முள் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புத நூல் அப்படின்னா அது திருவாசகம். ஆணவம், கன்மம், மாயை இதை எவன் ஒருவன் போக்குகிறானோ அவனாலே இறைவனை அடைய முடியும் என்பது சைவ சித்தாந்தம் சொல்கின்ற ஒரு அற்புதமான பொதுவான ஒரு கருத்து. மாணிக்க வாசகர் வான்கலந்த மாணிக்க வாசகர் என்று சொல்கிறோம். திருவாசகமோ திருவாசகம் என்னும் தேன் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற நூலை தந்து சிதம்பரத்திலே நடராஜரோடு இரண்டர கலந்த மாணிக்க வாசகரே ஒரு இடத்தில் கூட திருவாசகத்தில் 51 பதிகத்திலும் நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும், தன்னை உயர்வாக சொல்லி இருக்கவே மாட்டார். ரொம்ப தாழ்நிலையில சொல்லி இருப்பார். நாயினேன், கடையன், அற்பன் என்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இருப்பார். அப்ப இறைவனை விட நான் தாழ்ந்தவன் என்ற கருத்தையும் அங்கு வைக்கிறார். மனிதர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கீழ்த்தன்மை என்று சொல்லக்கூடிய அவல நிலைகளை கொண்ட மனித தன்மையும் தானாக என்று உரைத்திருப்பார். அது மட்டுமல்ல, ஒரு பக்கம் கண்ணப்பர், கண்ணப்பருடைய பக்தி வழிபாடு என்ன என்று உங்களுக்கு தெரியும், மாணிக்க வாசகருடைய வழிபாடு என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் சொல்கிறார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி. கண்ணப்பன் என்ற ஒரு பெரிய அன்பை கண்டபின் சிவன் என்னையெல்லாம் மதிப்பாரா என்று நான் இருந்தேன். ஆனால் இறைவன் வான் கருணை, அவன் என்னையும் அழைத்து ஆட்கொண்டிருக்கிறான் என்று அழகாக சொல்லியிருப்பார். இப்போ இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல நான்கு மறையை கற்றவன் கூட ஞானி அல்ல. எவன் ஒருவன் தன்னுள் நான் என்ற அகங்காரம் மறைய கற்கிறானோ அவன்தான் ஞானி. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஞானிதான் மாணிக்க வாசகர். அதனால்தான் எல்லா இடங்களிலும் தன்னை ஒரு தாழ்நிலையாக சொல்லியிருப்பார். அதை நாம் தாழ்நிலையாக எடுத்துக்கொள்ளாமல் நமக்குள் இருக்கின்ற, மனிதர்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் மறைந்த ஒரு நிலை என்பதை நாம் என்று உணர்கிறோமோ அன்று சிவபெருமான் நம்முள் நம்மால் உணர முடியும். நன்றி, வணக்கம்.